எனது அன்பான வணக்கம். குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, சொன்னதை சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் புகார் சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இந்த குணங்கள்லாம் பிள்ளைகள் யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, வல்லுநர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் யாரோடு அதிக நேரம் தங்கி இருக்கிறார்களோ, குழந்தைகள் யாரை பார்த்து பார்த்து வளர்கிறார்களோ, குழந்தைகள் யாரிடம் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண்புகளையும் குழந்தைகள் கவனிக்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில வீடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, மன அழுத்தம் வரும், ஒரு கோபம் வரும். அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் இருக்கிறத தூக்கி எறிவாங்க, உடைப்பாங்க, அப்படியே கையில் இருக்கிறத கொண்டு போய் கொட்டுவாங்க, கதவை பட்டார்னு அடித்து மூடுவாங்க, சத்தம் போட்டு கத்துவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆக்ரோஷத்தோடு அப்படி கிட்ட வந்து அடிக்க வர்ற மாதிரி வருவாங்க. கையில் என்ன கிடைச்சாலும் போட்டு உடைப்பாங்க. இதையெல்லாம் அந்த குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வளர்ந்தா போகிறோங்க, அந்த குழந்தை அதே வேலையை பண்ணும், கத்தும். ஏன் இப்படி கத்துற அப்படின்னா, அதுக்கு அது ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. அதுக்கு கத்துனா நம்மக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த நிகழ்வுகள்லாம் நடந்த பிறகு அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அந்த தந்தையோ தகப்பனோ அவங்கள பார்த்து மற்றவங்கெல்லாம் பயப்படுவாங்கல்ல, ஐயோ இந்த நேரத்தில் இப்படி பண்ணுறானே, இப்படி கிட்ட போக முடியுமா வர முடியுமா அப்படின்னு அந்த பெற்றோர்களை பார்த்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்றவர்கள்லாம் பயப்படுவாங்க. இல்லை பெரிய குழந்தைகள் அந்த அப்பா அம்மாவை பார்த்து பயப்படும்போது இந்த சின்ன குழந்தைகள் அதையெல்லாம் கற்றுக்கொள்ளும். கற்றுக்கிட்டு இது என்ன பண்ணும், அவர்கள் எப்படி தங்களுடைய மன அழுத்தத்தை வெளிப்படுத்தினார்களோ அதே மாதிரி அந்த குழந்தைகள் அந்த மன அழுத்தத்தை வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு பெரிய பெரிய இந்த உளவியலாளர்கள்லாம் சொல்கிறாங்க. படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த மாதிரி அவர்கள் மற்ற நேரங்களில் உறவினர்கள்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, அந்த பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பேச்சை குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றன. சில பேர் சொல்கிறாங்க, என்கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்க, பள்ளிக்கூடத்தில் போய் இங்கே இந்த பிள்ளை கண்டபடி பேச கற்றுக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் இந்த பேச்சை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆசிரியர்கள்லாம். எல்லா வீட்டு குழந்தைகளும் அந்த இடத்துல வர்றாங்க. அப்போ எல்லா வீட்டு பெற்றோர்களும் எதை பேசுகிறார்களோ அதை அந்த குழந்தை கற்றுக்கொண்டு வந்து பேசுகிறது. அப்போது பெற்றோர்கள் பேசுகிறத தானே அந்த குழந்தைங்க பேசுது. இதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணுமா வேணாமா? தாங்கள் தங்களுடைய கோபத்தை எப்படி கையாளுகிறார்கள், தங்களுடைய மகிழ்ச்சியை எப்படி கையாளுகிறார்கள், தங்களுடைய வேலைத்திறனை எப்படி கையாளுகிறார்கள், தங்களை யாராவது கோபமாக ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, குறை சொன்னால் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அதையெல்லாம் அந்த குழந்தை பார்க்கிறது.
அப்புறம் அவங்கக்கிட்ட என்னென்னலாம் வீக்னஸ் இருக்குங்கிறத அந்த குழந்தை பார்த்து கற்றுக்குதுங்க. கற்றுக்கிட்டு என்ன பண்ணுது, அதை வந்து சொல்லி பயமுறுத்துது. இதை பார், ஒரு அம்மா கிட்ட ஒரு அப்பா பயப்படுறாரோ, இல்லை ஒரு அப்பா கிட்ட ஒரு அம்மா பயப்படுறாங்களோ, எந்த விஷயத்துக்கு பயப்படுறாங்களோ அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி பிள்ளை பயமுறுத்தும். நான் அப்பா வந்தோன்னு சொல்லிடுவேன், நீ இந்த மாதிரி செலவு பண்ணேன்னு அப்பா வந்தோன்னு சொல்லிடுவேன், நீ இந்த மாதிரி அப்பா வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு என்ன சொன்னால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கணவனுக்கோ மனைவிக்கோ கோபம் வரும் என்பதை பிள்ளைகள் உணர்ந்து கொண்டு அதை போய் சொல்லி கோபத்தை உருவாக்குகின்றன. அப்போ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் அத்தனையையும் குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றன. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படி உள்ள நுழையும் போது அந்த கதவை கூட மூட மாட்டாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை இருக்கும், கதவை மூடாது, லைட்டை நிறுத்த மாட்டாங்க, ஃபேனை நிறுத்த மாட்டாங்க, வீட்டை க்ளீனாக வச்சுருக்க மாட்டாங்க, எடுத்ததை எடுத்த இடத்துல அப்படி அப்படியே போட்டுருவாங்க. அந்த குழந்தைகளும் அதையே பண்ணும். ஆனால் அதை எடுத்து வை அப்படின்னு என்னைக்காவது சொன்னால், நீ போட்டி இல்லை இன்னைக்கு, நீ எடுத்து வச்சியா, நீ அப்படியே தானே வச்ச, நான் மட்டும் ஏன் எடுத்து வைக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளை வந்து கேள்வி கேட்கும். அப்போ குடும்ப பொறுப்புகளை யாரை பார்த்து கற்றுக்குது அந்த குழந்தை அப்படின்னா, அப்பா அம்மாவை பார்த்து தான் கற்றுக்குது. அவங்க ஒரு பொருளை எப்படி பயன்படுத்துகிற, ஒரு கடைக்கு போகிறாங்க, எப்படி அந்த பொருள் வாங்குகிறார்கள் என்பதை அந்த குழந்தை பின்னாலேயே போய் கற்றுக்குதுங்க. அவங்க அந்த பொருளை பார்க்கும்போது எப்படி பார்க்குறாங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, எதையெல்லாம் எடுக்கிறார்கள், எதெல்லாம் அவர்கள் வேண்டாம் என்று வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த வேண்டாத பொருள்கள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். அப்படின்னா நாம் அந்த குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நடை, உடை, பாவனை எல்லாமே நம்முடைய பெற்றோர்களினுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே உடன்பாடாகவும் பாதிக்கும், எதிர்மறையாகவும் அந்த குழந்தைக்கு பாதிக்கும். சில சமயம் அப்பா இதை செய்யறத நம்ம செய்யக்கூடாதுன்னு வளர்கிற குழந்தை இருக்கும். அப்பா செய்கிறாரே நம்ம செஞ்சால் என்னன்னு வளர்கிற குழந்தை இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க வீட்டில் 2 பையன் இருக்கான். பையன் இப்போ வளர்ந்துட்டான், கல்லூரிக்கு போகிற லெவலுக்கு வந்துட்டான். கல்லூரிக்கு போகிறானுங்க, போகிற லெவல் என்ன, கல்லூரிக்கு போகிறானுங்க. ஒருத்தன் நல்லா தண்ணி அடிக்கிறான், ஊரை சுற்றுறான். ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒழுங்காக வந்து படிக்கிறான். என்னடா அப்படின்னு கேட்டால், அப்பா தண்ணி அடிக்கிறார்ல, போய் அவரை முதல்ல கேளுங்கிறான் அம்மா கிட்ட. இவன் இப்படி இருக்கானே அப்படின்னு கேட்டுட்டு அவனை கேட்டால் அவன் சொல்கிறான், அப்பா தண்ணி அடித்து வீட்டில் எவ்வளோ பிரச்சனைங்கிறது எனக்கு தெரியுது, அதனால் நான் ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிறேங்கிறான் அவன். ஒரே அப்பா தான், ஒரே செயல்தான், ஆனால் அந்த பிள்ளைங்க பார்க்கக்கூடிய பார்வை மாறுகிறது. அப்படின்னா சில குழந்தை உடன்பாடாக பார்க்கும், சில குழந்தை எதிர்மறையாக பார்க்கும்.
ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வர்றீங்கன்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் கிடையாது. பிள்ளைங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் முதல்ல மிகச்சிறந்த பெற்றோர்களாக இருந்தால் உங்கள் குழந்தைங்க மிகச்சிறந்த குழந்தைகளாக வருவாங்க. எல்லாமே கற்றுக்கிறது உங்ககிட்ட தாங்கிறத எப்போவுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் பெற்றோர்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.